அனைவருக்கும் வணக்கம். இப்போ நேற்று வந்து வரலாற்றுல மிக முக்கியமான ஒரு நாள். தமிழின வரலாற்றுலையும் சரி, ஒரு மனிதர்கள் எங்கெல்லாம் வீழ்ந்து கிடக்குறாங்களோ அங்கெல்லாம் புரட்சி எப்படிலாம் வெடிக்கும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக அண்ணன் சீமான் அவர்களின் உண்மையான உழைப்புல அண்ணன் சீமான் அவர்களின் ஒரு முக்கியமா அந்த ஒரு ஈடுபாடு இருந்ததுனால, சீமான் ஒரு பச்சை தமிழனுங்கிறதுனால, வேஷதாரியா இல்லாததுனால அவரால் எடுக்கப்பட்ட ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு நிகழ்வு தாங்க பஞ்சமர் நில மீட்பும் சாதி வாரி கணக்கெடுப்பும் அப்படிங்கிற அதை வலியுறுத்தி மிகப்பெரிய ஒரு பேரணியும் அதுக்கப்புறம் ஒரு பொதுக்கூட்டமும் சென்னை திருப்போரூர்ல நேற்று நடந்துச்சு. இது நடக்குமா? அதெல்லாம் ஒன்றும் நடக்க வாய்ப்பே இல்லை. இது போல ஒரு சூழல் வந்து உருவாகவே உருவாகாது. தமிழ்நாட்டுல தமிழ் சமூகத்தை ஒன்றிணைக்கவே முடியாது. எல்லாம் இந்த கூலிக்கு வந்து ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்கு வந்து அப்படியே போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இது வந்து நடக்கவே நடக்காது. சின்ன பையங்க சீமா இவன்லாம் வந்து பேசி நான் பேசுறதுல பல பேர் போட்டிருக்கான், மைக் புலி கேசுங்க அப்படின்னு சொல்லி என்னையும் எங்க அண்ணனோட இணைச்சு போட்டு வச்சிருக்கான். இது போல நினைச்சிட்டு இருந்த பயல்களுக்கு, ஏன்னா அவங்க எல்லாம் பயல்கள் தானே சொல்லணும். இப்போ ஒரு பக்குவமா வளர்ந்து ஒரு பெரிய மனிதர்கள் மாதிரி பேசுனாங்கன்னா அவங்களோட வந்து மனிதர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு கருத்தியலா இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பேசலாம். நீங்க சில்லறத்தனமா பேசுனீங்கன்னு வச்சுக்கங்களேன், நாங்க சொல்லணும்னு அவசியம் இல்லை, இருந்தாலும் சொல்றேன், நீங்க என்ன அங்கிருந்து கொடுக்குறீர்களோ அதுதான் இங்க இருந்து வந்து உங்களுக்கு திருப்பி கொடுக்கப்படும். நீங்க ஒரு இது கொடுத்தீங்கன்னா, உதாரணத்துக்கு ₹1 கொடுத்தீங்கன்னா 100 ரூபா தருவோம். இது வந்து சாதாரணமா ஒரு மதிப்புல வாங்க தம்பி அப்படின்னீங்கன்னா, நானும் சரி, உண்மையான தமிழர்கள் சரி, எங்கள் தமிழ் இனமும் சரி, எங்கள் அண்ணனும் சரி, எங்கள் தலைவனும் சரி, அன்புனா அன்பு, வம்புனா வம்பு, எதுக்கும் நாங்கள் வந்து கலங்கிட மாட்டோம். ஏன்னா நாங்கள் வந்து ஒரு வாட்ச்மேன் வேலையா கதவுக்கு பின்னாடி நின்றுக்கிட்டு ஆள் சேர்க்கிற வேலையில் நாங்கள் இல்லை. நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் இல்லை. அது போல என்னைக்காவது எவனா ஒருத்தன் நாம் தமிழர் கட்சியில இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் எங்கேயாவது ஆள் பிடிக்கிற வேலையை, இந்த புரோக்கர் வேலையை பார்த்துட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்க, அவன் இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் ஒரு படத்துல ஒரு வசனம் வரும் பாருங்க, அவன் உண்மையான தமிழனுக்கு பிறந்த வித்துவாகவே இருந்திருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி அந்த வசனம் வரும். அதே போல எவனா ஒருத்தன் இருந்திருப்பான், அவன் தான் அந்த வேலையை பார்ப்பான். சரி, இப்ப நம்ம இந்த பாயிண்ட்டுக்கு வருவோமே. நேத்து இது போல வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு நிகழ்வுங்க அது. அதை வந்து யாராலையும் வந்து மறுக்க முடியாது. மனசாட்சி உள்ள ஒவ்வொரு மனிதனாலையும் மறுக்க முடியாது. அது வந்து மறுக்க முடியாது, மறக்கவும் முடியாது. என்னன்னா, இது போல ஒரு நிகழ்வு வந்து இங்க வந்து நடக்கணும். இப்போ நீங்க எதுலையா இருந்தாலும் எடுத்து பார்க்கலாம். அந்த சித்தாந்தங்கள் சொல்றது, அந்த கோட்பாடுகள் சொல்றது எல்லாமே என்ன சொல்லுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு மனிதனை வந்து தாழ்ந்தவன் வந்து எதன் அடிப்படையிலும் நீங்க சொல்லக்கூடாது. ஏன்னா ஒரு உயிரை கூட நீங்க வந்து தாழ்ந்தவன் சொல்லக்கூடாதுன்னு தான் நம்ம தமிழ் முறை சொல்லுது. அது போல இருந்த போது எவன் இந்த மண்ணின் பூர்வகுடியோ, எவன் இந்த நிலத்தின் பூர்வகுடியோ, அவன் வந்து நிலமற்றவனா இருந்து கை கட்டி நின்று இன்னொருத்தவங்கள்ட்ட வந்து அடிமையா இருந்து அது போல வாழ்வை வாழும்போது ஒரு சக மனிதன் வந்து இன்னொரு சக மனிதனோட அந்த ஒரு நிலையை, இழிநிலையை பார்த்துக்கிட்டு சகிச்சு கொண்டு செல்றான்னு வச்சுக்கோங்களேன், இவன் மனிதன் கிடையாது, இவன் வந்து ஒரு வாழும் பிணம், இவன் நடமாடும் பிணம். அப்படிதான் வந்து ஒரு தமிழர் அறமே சொல்லுது. அதுதான் அண்ணன் சீமான் அவர்களும் சொல்றாங்க. இந்த நிலம் மீட்புக்காக தான், நல்லா புரிஞ்சுக்க, இந்த நிலம் மீட்புக்காக தான், இந்த நிலம் அடிமைப்பற்றக்கூடாது, அடுத்தவர்களில் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நம்ம தலைவர் வந்து பல லட்சம் மக்களை அந்த களத்துல நிறுத்தி, பல லட்சம் மக்கள் இறந்ததுக்கு அப்புறமும் சரி, மரணிச்சதுக்கு அப்புறமும் சரி, மாவீரர்கள் ஆனதுக்கு அப்புறமும் சரி, அந்த மண்ணின் விடுதலைக்காக தான் நின்னாங்க. இன்னைக்கு எப்படி தலைவர் எப்படி வந்து நின்னாங்களோ அதே போல எல்லா பழிச்சொற்களும் இழிச்சொற்களும் வாங்கினாலும் கூட அண்ணன் சீமான் அவர்கள் தமிழ் தேசிய அரசியல் களத்துல மிக தெளிவா வந்து நிக்கிறாங்க. நீ எந்த விமர்சனத்தை எடுத்து போட்டினாலும் அதை பத்தி எதை பத்தியும் கவலையே படாம அண்ணன் சீமான் அவர்கள் அதே மண்ணின் மீட்சிக்காக, மண்ணின் விடுதலைக்காக நிக்கிறாங்க. சில பேர் சொல்லிட்டு இருக்கான், பைத்தியக்கார பைய நாம் தமிழர் கட்சியில இருந்து எல்லாம் வெளியில போயிட்டாங்க, பெரிய பொறுப்பாளர்கள் அவங்க என்ன, அவங்க எவ்வளவு பெரிய பொறுப்பாளர்கள்னு நம்ம சொல்லணும்னு அது விரும்பல, அதை அப்படியே கடந்து போயிடுறது நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்க வந்து ஒரு ஒரு யூடியூப் சேனல்லையும் போய், ஏன்னா உங்கள்ட்ட சேனல் அதிகமெல்லாம் கிடையாது, நீங்களே போய் சொல்றீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில யூடியூப் சேனல் மட்டும் கிடையாது, சமூக ஊடகங்கள் மட்டும் அதிகமா கிடையாது, அது இல்லாம எங்களை மாதிரி பதிவு பெற்ற பத்திரிகையாளர்கள் நிறைய பேர் இருக்கணும், பத்திரிகை நிறுவனங்கள் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். நாங்கெல்லாம் பேச ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப அசிங்கமா போயிடும். நான் இதுக்கு முன்னாடி சொன்ன வீடியோவில் சொன்னதான் இப்பயும் சொல்றேன், அதே கருத்துல தான் நான் நிலையா இருக்கிறேன், உறுதியா இருக்கிறேன். சொந்த ரத்தத்திற்குள்ள நம்ம வந்து யுத்தம் வந்து வார்த்தை யுத்தம் நம்ம பண்ணிக்க வேண்டாம். அந்த ஒரு காரணத்துக்காக தான் நம்ம வந்து சில விஷயங்களை வந்து விட்டு போறோம். ஆனா இதை வந்து நீங்க வந்து சிதைக்கிற மாதிரி, இப்போ ஒரு படிக்கல்லா இல்லாட்டினா கூட தடைக்கல்லா நீங்க இல்லாம இருந்துடலாம். நேத்து திருப்போரூர்ல மண்ணின் விடுதலைக்காக, மண்ணின் மக்களின் விடுதலைக்காக ஒரு மிகப்பெரிய ஒரு பேரணி வந்து ஏற்பாடு பண்ணது நாம் தமிழர் கட்சி, அண்ணன் சீமான் அவர்கள். சீமான் அவர்களை பிடிக்குது பிடிக்கல அதெல்லாம் விட்டுருங்க, சீமான் உங்களுக்கு வேண்டாம். நீங்க உங்களோட கருத்து என்ன? இந்த மண்ணின் மக்கள் வந்து பூர்வகுடி மக்கள் வந்து ஆதி தமிழர்கள் வந்து விடுதலை பெறணுமா பெறக்கூடாதா? ஆதி தமிழர்களுக்கு நில விடுதலை வேணுமா வேண்டாமா? அவனோட மண் வந்து மத்தவன் எடுத்துக்கிட்டு வச்சுட்டு இருக்கிறானே, அதுக்கு வந்து நீதி நியாயம் வேண்டுமா வேண்டாமா? இதுல உங்களோட நிலைப்பாடு என்ன? அப்போ இதுல வந்து உங்களோட நிலைப்பாடுக்காக இது வரைக்கும் ஏதாவது செய்திருக்கீங்களா? இல்ல இன்னமும் செய்ய போறீங்களா? இல்ல செய்யறவங்களுக்கு வந்து ஒரு தடங்கள் இல்லாம இருக்கலாம்ல. நீங்க வந்து ஆதரிக்கணும்னு அவசியம் இல்லை, நீங்க வந்து கூட நிக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நீங்க வந்து கூட நிக்க மாட்டீங்க, ஏன்னா குப்பை வச்சு வந்து எங்கேயோ போய் உட்காந்துட்டீங்க. அதனால வந்து உங்களுக்குலாம் எந்த வித கோட்பாடும் கிடையாது. சும்மா வந்து இந்த தமிழ் தேசிய விடுதலைக்காக நாங்கள் வந்து நிக்கிறோம், அதுக்காக நாங்கள் வந்து அந்த கட்சியில் போய் சேர்றோம். யாரு எங்க ரத்தத்து கட்சியில தான். அந்த கட்சி நல்லா இருந்துச்சுன்னா சந்தோஷம் தான், மகிழ்ச்சி தான் எனக்கெல்லாம். ஏன்னா எவன் கட்சியிலேயே போய் இருக்கிறதுக்கு அந்த கட்சி வளர்ந்து வந்துச்சுன்னா கூட எனக்கு சந்தோஷம் தான். ஆனா என்னன்னா தூசி பிடிச்சாப்புல சில வேலைகள் பண்ணக்கூடாதுல்ல. இங்கிருந்து சிலது நம்ம வந்து தூசி அப்படின்னு நம்ம வந்து நினைச்சிட்டு இருக்கோம். நல்லா நினைச்சோம், ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்தவர் அப்படின்லாம் சில பேரெல்லாம் நினைச்சு அவர்களெல்லாம் தளபதின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்குதான் தெரியுது இது தளபதி கிடையாது, தலைவலி. அண்ணன் சீமானுக்கு வந்து இது போல தலைவலிகள் வந்து நிறைய இருந்திருக்கு இந்த கட்சியில அப்படிங்கிறது இப்பதான் தெரியுது. என்னடா நீ இப்படி சொல்ற அப்படின்னா, உண்மையிலேயே நீங்க வந்து போனவங்களை பாருங்களேன், எடுத்து பாருங்க, எவ்வளவு ஒரு வன்மத்தோட உனக்கான நோக்கம் என்ன? இந்த இனம் விடுதலை ஆகணும், இந்த மண் விடுதலை பெறணும், இந்த எல்லா ஒரு இனங்கள் அதான் சமூகங்கள் இருக்கிற மாதிரி நம்மளோட தமிழ் சமூகமும் நல்லா இருக்கணும். அதானே உன்னோட நோக்கம், அதானே என்னோட நோக்கம், இதை பார்த்துட்டு இருக்க என் தம்பிகளுக்கு அதான நோக்கம். அப்ப எப்படி வந்து பிணக்கு வரும்? நேத்து தேதி குறிச்சு பல தடைகளுக்கு மத்தியில அங்க வந்து அனுமதி வாங்கி இருக்குது நாம் தமிழர் கட்சி. அவர்களோட வந்து தமிழ் சமூகம் எந்தெந்த சமூகமும் இந்த சமூகம் அந்த சமூகத்தோட சேராது, அந்த சாதி இந்த சாதியோட சேராது, இது அதுன்னு எல்லாத்தையும் பிரிச்சு வச்சிருந்தீங்களோ அது எல்லாம் நேற்று வந்து அப்படியே ஒன்றிணைந்து நிக்குது. இதை பார்க்கும்போது ஒரு மனசு வந்து மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி அடைஞ்சது. ஏன்னா எந்த மண்ணின் விடுதலைக்காக என் தலைவன் நின்னானோ தலைவனின் தம்பி அண்ணன் சீமான் அவர்களும் அதே மண்ணின் விடுதலைக்காக நிக்கிறாரு அப்படிங்கும்போது நிக்கிறாருங்கிறோட அதுக்கான முன்னெடுப்புகள் எடுக்க ஆரம்பிச்சிட்டாருல்ல. சும்மா பேசிக்கிட்டே இருக்கிறாரு அப்படிங்காம கட்சி ஆரம்பிக்கிறாரு, கட்சி ஆரம்பிச்சு தேர்தலில் நிக்கிறாரு, தனியால தான் நிக்கிறாரு, பல துரோகிகளை பக்கத்துல வச்சு நிக்கிறாரு, அப்பயும் வந்து வென்று வர்றாரு. இன்னைக்கு வந்து ஒரு 36 லட்சம் வாக்குகள் வந்து சில பேர் சொல்றாங்க. அதே போல உண்மைதான், கட்சிக்காரர்கள் அதிகமா போட்டாங்களா அப்படின்னா இந்த களவாணிகள்லாம் சில களவாணிகள்லாம் போட்டிருக்க வாய்ப்பு இல்லைங்கிறத எனக்கு இப்ப தோணுது. ஏன்னா இங்க உள்ளுக்குள்ள வந்து சீமான் வந்து பெரிய ஆள் ஆயிட்டா இவங்க என்ன நினைக்கிறாங்க, தமிழ் தேசியம்ங்கிறது சீமானுக்கு அவருக்கு வந்து தலைக்கு சேர்ற ஒரு கிரீடம் போல இருக்கு. சீமானை வந்து நம்ம எப்படி முதலமைச்சர் ஆக்குறது, நம்மளாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய ஒரு என்ன சொல்றது ஒரு பெரிய ஆளுமையை நம்மளாம் இருக்கிறத காட்டணும்ல. இப்போ வந்து திமுகவில் வந்து அந்த மாவட்டத்துல அவங்க இருக்காங்க, அண்ணா திமுக இந்த மாவட்டத்துல இவங்க இருக்கிறாங்க. அது போல வந்து நாம் தமிழர் கட்சியில எங்களை மீறிலாம் ஒண்ணுமே நடக்காதுடா அப்படின்னா எப்படி இது போல ஒரு மனநிலையில இருக்க நீ எப்படி வந்து நாம் தமிழர் கட்சி வேலையை பார்த்துருப்ப? பல பேர்களை வந்து தடை பண்ணி வச்சிருந்திருக்கீங்க. அந்த தடை கற்கள்லாம் இன்னைக்கு வந்து விலகி போயிடுச்சு. பல பேர் விலகிட்டீங்க. முதல்ல வந்து வருத்தமா இருந்தது. ஆனா இன்னைக்கு வந்து என்ன தோணுதுன்னு பாத்தீங்கன்னா, மிக சரியான நேரத்துல சரியான இதை வந்து ஒரு தலைவனை வந்து உருவாக்குற வந்து எந்தவித அப்பாவும் கொண்டாந்து இறக்கி விட்டு இன்னொரு அப்பா உருவாக்க முடியாது. எந்தவித அவங்கள கொண்டாந்து இறக்கி விட்டு இன்னொருத்தவங்க இவங்களை கொண்டாந்து இறக்கி ஒரு தலைவனாக்க முடியாது. புறச்சூழலும் காலச்சூழலும் சம காலத்துல நடக்கிற அந்த ஒரு கலை யதார்த்தம் தான் யாரு தலை, இந்த மண்ணின் தலைவர் யாரு அப்படின்னு சொல்லி காட்டும். இன்னைக்கு காட்டுது அண்ணன் சீமான் தான் இந்த மண்ணின் தலைவர், இந்த இனத்தின் விடுதலைக்கான தலைவர் அண்ணன் சீமான் தான் அப்படின்னு சொல்லி வரலாற்று வந்து பதிவு பண்ணுது. அதே போல உங்களுக்கு வரலாற்றுல ஒரு இடம் இருக்குது. ஏன்னா நாம் தமிழர் கட்சியில இருந்து பிச்சுக்கிட்டு வந்தவங்களையோ இல்லை விரட்டிக்கிட்டு வந்தவங்களையோ இல்லை ஏதோ ஒரு இதில் நீங்க ஏத்துறீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க கட்சியில இணைக்கிற விழா வந்து ஏதோ ஒரு நாள்ல மாத்தி கூட வச்சிருந்துருக்கலாம். ஆனா என்ன செய்திய இதே நாள்ல காட்ட வைக்கிறீங்க. அதையும் நான் எடுத்து பார்த்தேன். ஓ வைக்கிறாங்கன்னு ஒரு சேனல்ல போட்டிருக்கான் நம்ம தம்பி பிரபாகரன் கலைக்கூடத்துல கூட பார்த்தேன். மொத்தம் 500 பேர் தான் பார்த்துருந்தாங்க நான் காலைல பார்த்த வரைக்குமே. அது நம்ம வந்து அதை குறைய பேசல. இருந்தாலும் எதுக்கு நம்ம சொல்ல வரோம்னா, நீங்க உங்களோட நோக்கம் இந்த மண்ணின் விடுதலைக்காக நிக்குதுன்னா யாரு தடுத்துருக்குறாங்களோ அவங்கள்ட்ட வந்து நீங்க சண்டை பிடிச்சிருக்கணும். இப்போ ஒரு தமிழ் தேசியம் விடுதலை, தமிழ் தேசியத்துக்காக தான் நாங்கள் வந்து நேரடியாக அங்கே போய் நிற்க போறோம்னு அண்ணன் ஜெகதீச பாண்டியன் சொல்றாங்க, அண்ணன் வெற்றி குமரன் சொல்றாங்க, இது போல இங்கிருந்து போன பல பேர் வந்து அதை சொல்றாங்க. ஆனா இவர்கள்லாம் என்ன செய்திருக்கிறார்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உண்மையிலேயே இதுக்கான வேலைகளை இவர்கள் செய்திருக்கிறாங்களா அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு 1000 மடங்கான கேள்விக்குரிய வந்து நமக்கு வந்து நிறுத்துது. அதே போல இங்க வந்து கட்சியில வந்து இணையிறாங்கல்ல, இப்ப நாம் தமிழர் கட்சியில இணையிறாங்க, அவங்க வந்து இந்த மண்ணுக்காக இந்த மக்களுக்காக என்ன செய்திருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா 100 மடங்கு நான் சொல்றேனே, இவன்லாம் நம்ம கட்சியில அண்ணன் பக்கத்துல இருந்தா நல்லா இருக்கும்பா அப்படின்னு சொல்லி நான் நினைச்சிருந்திருக்கேன். நீங்க உடனே கேட்கலாம், நீ என்னப்பா பக்கத்துலயே நிக்கிறேன்னா, நான் பக்கத்துல நிக்கிறேன். உடனே பதவி பேரை போட்டாதான் பக்கத்துல இல்ல நிக்கிறேன்னு அர்த்தமா, இல்லாட்டி இல்லைன்னு அர்த்தமா? அப்படிலாம் இல்லை. நான் இன்னைக்கு அண்ணன் கூட தான் நிக்கிறேன், என்னைக்கு அண்ணன் கூட தான் நிற்பேன். அது வந்து அது வேற ரகசியம், அது அப்புறமெல்லாம் நம்ம பேசுவோமே. இது வந்து தொப்புள் கொடி உறவு, இது வந்து வேற. நீ வந்து பதவி கொடு பணம் கொடு அதெல்லாம் எதுவும் கிடையாது. நான் செய்ய வேண்டிய எனக்கு முன்னாடி நின்று என் அண்ணன் செய்துட்டு இருக்கிறாருன்னா அவருக்கு வந்து அறமா இங்க வந்து பத்திரிகை எந்த ஊடகமும் வந்து துணையா இல்லைன்னா, தம்பி நான் இருக்கிறேன், நான் பத்திரிகை கொண்டாடுறேன். இன்னைக்கு நம்மள்ட்ட அரசியல் மாநாடு டிஜிட்டல் மீடியா இருக்கு, விஷுவல் மீடியா இருக்கு, பிரிண்டிங் மீடியா இருக்குது, மேகசின் மாசம் மாசம் போட்டுக்கிட்டு உட்காந்துருக்குறோம். பணம் பிரச்சனை இருக்குதான், இல்லைன்னு இல்லை. ஆனாலும் அண்ணன் கூட அண்ணன் கருத்தை வந்து நம்ம வந்து வலுப்படுத்தணும். ஏன்னா அண்ணன் சீமானின் வெற்றிங்கிறதும் நாம் தமிழர் கட்சி வெற்றிங்கிறதும் தனிப்பட்ட ஒரு சீமானோட வெற்றி கிடையாது, என்னோட வெற்றி. எனக்கு ரொம்ப சந்தோஷம், எனக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சி, உங்களுக்கும் அதே மகிழ்ச்சி இருக்கணும். எதுக்கு இதை நான் சொல்றேன்னா, இதுல இருக்க தம்பிகள் சில பேர் வந்து என்னப்பா சீமான் வந்து அதை செய்யறாரு செய்யறாரு அப்படிலாம் நீங்க வந்து நினைச்சிடவே கூடாது. மிக தெளிவா செய்துட்டு இருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு வந்து போயிட்டு இருக்குது. இப்போ மண்ணின் விடுதலை இல்லாம இவங்க வந்து தமிழ் தேசியம் அமைக்கிறேன்னு சொல்றாங்கல்ல, அதுக்கு முதல்ல தேசம் வேணும்ல. தேசம்னா என்ன? மண்ணின் நிலப்பரப்பு தானே தேசம். அது ஒழுங்கா படிங்க முதல்ல. படிக்காம உட்காந்துக்கிட்டு, ஏன்னா நீங்க வந்து கட்சியில இருக்கும் போதும் சரி, கட்சிக்குள்ள உள்ளுக்குள்ள இருந்தப்பையும் நீங்க வந்து கட்சிக்கான வேலைகள் பார்க்கல. வெளியில வந்து எவமெல்லாம் இருக்கிறானோ அவன்லாம் வராம இருக்கிறதுக்கு கேட்ல வந்து எப்படி நின்னீங்களோ அது போல நின்றுட்டு தான் இருக்கிறீங்க. இந்த மக்களுக்காக இதே மதுரையில இன்னைக்கு நம்ம கட்சியில வந்து வந்து இணைகிறாரு பாருங்களேன். இப்போ வந்து 22ஆம் தேதி வந்து ராமேஸ்வரத்துல நடக்கிற போராட்டத்துல கூட நம்ம அண்ணன் சகோதரன் என் வயசு தான் இருக்கும்னு நினைக்கிறேன், இல்லை என் தம்பியோ என் அண்ணனோ, தீரன் திருமுருகன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு வந்து தமிழர் கட்சின்னு வச்சிருக்காரு. அந்த தீரன் திருமுருகன் என்ன வேலை செய்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, இதே மதுரையில, எந்த மதுரையில தெரியுங்களா? நம்ம மண்டலம் நமக்காக இங்க இருந்து கட்சியில வந்து உழைச்சேன்னு சொல்லி, சரி உழைச்சேன் என்னை வந்து சீமானு கைவிட்டுட்டாருன்னு சொல்லிட்டு இருந்த வெற்றி குமரன் இந்த அதே மதுரையில தான் இருந்தாரு. யாரு? இந்த தீரன் திருமுருகனுங்கிறவரு. இவர் என்ன வேலை செய்தாருன்னா, அந்த மீனாட்சி அம்மன் கோயில் பக்கத்துலலாம் இந்த இந்தியில வந்து எழுத்து போட்டுட்டு உட்காந்தாங்க இல்ல, அவங்கள்ட்ட போய் ஃபைட் பண்ணி, இன்னைக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன், யூடியூப்ல எல்லாம் போய் பாருங்க, இல்லாட்டி வீடியோ வேணா நான் வந்து இதுல ஹார்ட் டிஸ்க்ல இருக்கும் எடுத்து தாரேன், நான் அதெல்லாம் டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கிறேன். அப்போல்லாம் இது போல ஒரு சகோதரன் நம்ம பக்கத்துல இருந்தானே எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் வந்து எதிர்பார்த்தேன். இன்னைக்கு வந்துட்டாரு அவரு. அப்ப இவர் வந்து இனத்துக்கான வேலை, மொழி மீட்சிக்கான வேலை, அண்ணன் சீமானுக்கான வேலை, தமிழ் தேசத்துக்கான வேலை, தலைவன் கொண்ட கொள்கைக்கு எது இருந்துச்சோ அதோட கனவு வந்து நிறைவேற்றுறதுக்கு உண்டான வேலையை அவர் செய்கிறாரு. அந்த செய்தவர் இன்னைக்கு எங்க இருக்கிறாரு? அண்ணன் சீமானின் கரத்தை நாங்க வந்து வலுப்படுத்துவோம்னு சொல்லிட்டு 2026 தேர்தலில் அண்ணன் சீமான் இந்த மண்ணில் வந்து வெற்றி பெற்றே ஆகணும்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டாரு. நம்ம ஏர்போர்ட் மூர்த்தி என்ன அவரும் வந்துட்டாரு. இப்ப பாருங்க, சீமான் கூட யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு பாருங்க. சேரன், சோழன், பாண்டியன்கிற மாதிரி பல பேர் வந்து அண்ணன் கூட வந்து தமிழ் மன்னர்கள் பேருக்கு சேர்ந்தவங்க எல்லாம் வந்துட்டாங்க. இவங்க செய்தவர்கள் தான் நீங்க எடுத்து பாக்குறீங்கன்னு வச்சுங்களேன். இப்ப நம்ம அதியமான் அண்ணா இருக்காருல்ல, நம்ம ஏற்கனவே அவரை பத்தி ஒரு வீடியோ முழுசாவே போட்டிருக்கிறோம். அவர்லாம் இந்த மண்ணின் மீது மிகப்பெரிய காதல் கொண்டவர், இந்த மக்கள் மீது மிகப்பெரிய காதல் கொண்டவர், தமிழ் இனத்தின் மீதும் தமிழ் தேசியத்தின் மீதும் மிகப்பெரிய காதல் கொண்டவருங்க. இங்க நிக்கிற இப்ப இருக்கிற ஒரு கூட்டத்தை பாருங்க, எப்படியாப்பட்ட கூட்டம்னு பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், மிக சிறப்பா இது வந்து இந்த இதுக்கு ஒரு ஆறு மாதிரி நம்ம போவாங்கங்க. ஆறின் பயணம் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, அழகா அது பாட்டு போயிட்டே இருக்கும், எந்த வித பிரச்சனையும் இருக்காது. அதை தடை பண்ணணும்னு சொல்லி ஒரு எல்லைக்கு மேல தடை பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்க, அதை உடச்சிக்கிட்டு போகும். அது போல இருக்கிற ஆள்கள் முழுவதும் அண்ணன் சீமான் கூட போன்ட்டாங்க. அப்ப எது ஆள்கள்லாம் வெளியில போயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த திடீர்னு தூங்கிட்டே இருப்பாங்க சென்னையில, அவங்கள எழுப்பி விட்டு நீ தான் மண்டலம் அப்படின்னாங்கன்னு வச்சுங்க. ஓ, நான் மண்டலமா? ஆமா. அவங்களுக்கு மண்டலம்னாலும் தெரியாது, மாநிலம்னாலும் தெரியாது. அவங்க வீட்டுல இருக்கிற ஒரு 4 பேரை கூட வந்து உண்மையா சொன்னா கட்சியில சேர்க்கலைங்க. அவங்க தாங்க நீங்க வந்து மண்டலம். நாம் தமிழர் கட்சிக்குள்ள போய் இணையறன்னு சொன்னா அவங்க குடும்பத்துல அவங்க அம்மாவோ அப்பாவோ அக்காவோ தங்கச்சியோ யாருமே வந்து போயிட்டு வா அப்படின்னு சொல்லாதவங்களுக்கெல்லாம் பல பேருக்கு வந்து இங்க இருந்து இப்ப வெளியில போயிருக்காங்களா, அவங்களுக்கெல்லாம் பொறுப்பு இருந்துச்சு கட்சிக்குள்ள. நம்ம இதுல இருந்து பெருசா அதை பேச வேணாம்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா இவங்க போய் அங்க வெளியில பேசும்போது பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க வந்து சீமானை வந்து வீழ்த்துறதா நினைச்சு என்னோட கனவை, உங்களோட கனவை, நம்மளோட கனவை பல லட்சமான ஒரு பல உயிர்களை வந்து தியாகம் பண்ணி இந்த இடத்துல வந்து இந்த மண்ணின் விடுதலைக்காக நின்ன கனவை சிதைக்கணும்னு பாக்குறாங்கன்னா நம்ம எப்படிங்க விட முடியும்? அதுக்காக தான் இந்த வீடியோ நான் போடுறேன். என் தம்பிகள் வந்து தெளிவா இருங்க, இதை பத்தி நீங்க வந்து கவலைப்படாதீங்க. ஏன் சொல்றோம்னா, இந்த இடங்கள்ல எங்களை மாதிரி பல பேர் வந்து இங்க நிக்கிறோம். இப்போ வந்து திருமுருகன் உள்ள வந்துட்டாங்க. இது போல வந்து நம்ம இவர் பேராசிரியர் அருளினியன் அவர் வந்து உள்ள வந்துட்டாரு. இன்னும் பல பேர் வந்து உள்ள வரவும் போறாங்க. இது போல பல பேர்னா வந்து ஒரு எண்ணிக்கைக்காக வர ஆள் இல்லை, இவங்கெல்லாம் எண்ணத்தை வந்து கொண்டு போய் சேர்க்கிறதுக்காக வர ஆட்கள். இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து நிக்கிறாங்கன்னு வச்சுங்க, நாம் தமிழர் கட்சியை வந்து எவனாலையும் வீழ்த்த முடியாது. நேற்று நடந்த அந்த ஒரு நிகழ்வுலயே அப்பா மணியரசன் மேற்கொண்டு அந்த இடத்துல நிற்கும் போது அவங்க பேசும்போதும் பார்த்தீங்கன்னா என்னை அறியாம வந்து ஒரு மாதிரி அந்த ஆங்கிலத்துல என்னமோ சொல்றாங்கல்ல, இந்த ஆங்கில வழி கல்வி படிச்சவன் அப்படியே வந்து இந்த மயிர் கூச்சிருதல்பாங்கல்ல, அது புல்லரிச்சு போச்சுமாங்களா, அது போல இருந்துச்சு. ஏன்னா நேற்று வந்து அம்மா வீட்டில் விட்டு என்னால் போக முடியல, நான் அதுக்கு அப்புறம் சொல்றாங்க. அது போல பல நிகழ்வுகள்ல எங்களால் ஈடுபடவே முடியலன்னா கூட அந்த அதுக்கு உண்டான வேலைகளை ஒவ்வொரு தளத்துல இருந்தும் நாங்கள் வந்து சேர்த்துக்கிட்டு தான் இருக்கோம், கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அதுக்கான வேலைகள் முழுவதும் நாங்கள் செய்துக்கிட்டு தான் இருக்கிறோம். பல நேரங்கள்ல வந்து கூடவே தான் இருந்துருக்கிறோம். தொடர்ந்து வந்து 2010ல இருந்து 2012 வரைக்கும் நாங்கள் போகாத இடமோ, நான் போய் காலை வைக்காத இடமே கிடையாது. அந்த அளவுக்கு எல்லா ஊர்லயும் நம்மளை தெரியும். இப்போ அது நம்ம தேவையில்லை. இப்போ என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து இதுல வந்து நடந்த நிகழ்வுகள்ல மண்ணின் விடுதலை நடக்கணும். அந்த மண்ணின் மீட்சிக்காக உள்ள அந்த வேலையை வந்து அண்ணன் சீமான் வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்துக்கு அப்புறம் அது மத்தியில வந்து செய்யறாரு அப்படின்னா, இவங்க வந்து அதுக்கு துணையா இல்லாம அன்னைக்கே இவங்க வந்து ஒரு இணைப்பு கூட்டம் அப்படின்னு சொல்லி வேற கட்சியிலேருந்து வந்து சேர்றவங்க எல்லாம் வைக்கிறேன்னு சொன்னா, இது வந்து உண்மையான தமிழ் தேசியர்கள் செய்ய வேண்டிய வேலையா, இல்ல திராவிடத்துக்கு செய்ய வேண்டிய வேலையா? ஏன்னா நம்ம அதிகம் பேச வேணாம், ஏன்னா மன்னன்களா இருக்கிறாங்க நிறைய பேர். அதனால வந்து பல விஷயங்கள் நம்ம உள்ள வச்சுட்டு போறோம். அதே சமயங்கள்ல என் தம்பி, நம்ம தம்பியா இருந்த என்னோட தம்பி வந்து இடும்பவனம் காத்து இருக்கிறான்னு அவனை போல புரண்டெல்லாம் விட்டுடணும். என்னமோ வந்து நமக்கு தான் பெரிய வீரம் இருக்குது, நமக்கு தான் வந்து மானம் இருக்குது, நமக்கு தான் வந்து எல்லாம் இருக்குதுன்னா, உங்களுக்கு இருக்கிறதோட 1000 மடங்கு அதிகமா இங்க இருக்குது. ஏங்க ஒத்த சீட்டு ரெட்டை சீட்டு வாங்கிக்கிட்டு பணமும் பதவியும் வாங்கிக்கிட்டு நாலு கட்ட பஞ்சாயத்துக்கு வந்து நம்ம ஃபோன் பண்ணி பேசுவோம் ஸ்டேஷன்ல எல்லாம். எப்ப நீ இந்த பொறுப்புல இருந்துக்க, நீ அங்க எது வேணாலும் செய்ய, உனக்கு கான்ட்ராக்ட்ல வேணாலும் வாங்கி தரேன், நீ இருந்துக்கப்பா, உன் குடும்பத்தை பாருப்பா, அண்ணன் இருக்கிறேன்ப்பா, உனக்கு வந்து ஸ்டேஷன்ல பேசுன்னு சொல்ற. அது போல ஆட்கள்கிட்ட இருக்கிற உங்களுக்கே எவ்வளவு இருந்துச்சுன்னு வச்சுங்க, ஒண்ணுமே செய்ய மாட்டாரு அண்ணன் சீமான. எனக்குள்ள வழி தாண்டா உனக்கும் பாரு. அவர்கிட்ட எல்லாம் தெரிஞ்சு இன்னைக்கு நிக்கிற எங்களுக்கு எப்படி இருக்கும்? உண்மையா உணர்வா வந்து அண்ணன் சீமான் இருப்பாரு. ஏன்னா அவரு வந்து ஒன்னே ஒண்ணு தாங்க, என்கிட்ட கேட்கிறவங்கள்ட்ட நான் சொல்றேனே, ஒரு 200 ரூபா வித்துட்டு அந்த 200 ரூபாய்க்கு வித்துட்டு அந்த ஒரு மிளகா மூட்டையை வித்துட்டு வந்து சீமான் வந்து இன்னைக்கு வந்து ஒரு 35 லட்சம் வாக்கு வாங்க முடியுது, தமிழினத்தின் தலைவன் ஆக முடியுதுன்னா, என்னால வந்து சென்னைக்கு போகவே காசு இல்லைன்னு வச்சுங்க. ஆனா என்னாலையும் பத்திரிகை நடத்த முடியும், என்னாலையும் வந்து ஒரு நிறுவனம் நடத்த முடியும், எனக்கு கீழேயும் வந்து பல பேர்களை நம்ம போட முடியும். பல கட்சிகள்ங்கிறோட பல அனைத்து கட்சிகள் அரசியல் கட்சிகளோட தலைவர்கள்ட்டையும் நம்ம வந்து நேரடியாக பேச முடியுங்கிற அளவுக்கு வந்து இன்னைக்கு நான் வளர்ந்து நிற்கிறேன்னா இதை தான் சீமான் எனக்கு தந்தார். எனக்கு வந்து மாநில பொறுப்பு தரல, மண்டல பொறுப்பு தரல, அதெல்லாம் இருந்துச்சு. நான் கேட்டேன்னா இல்லைன்னு சொல்லியிருக்க போறது இல்லை, அதெல்லாம் இருந்துச்சு, தரல, நான் கேட்கல. என்னன்னா நமக்கு அது வேலை கிடையாது, நமக்கான வேலை வேறங்கிறது அண்ணன் சீமானுக்கு தெரியும். இதே போலதான் பல தம்பிகளுக்கான வேலை பலதும் இருக்கும். நீங்க வந்து நம்மள்ட்ட அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கூப்பிட்டு தம்பி இதை செய்யி அதை செய்யலாம் சொல்லுவார்லாம் நினைக்காதீங்க. யாராவது சொன்னாங்களா அண்ணன் சீமான்ட்ட இந்த பஞ்சமி நிலம் மீட்புன்னு ஏதாவது ஒன்று பேசுப்பா, அதை போய் செய்யுப்பா, அதுக்கு ஒரு முன்னெடுப்பு எடுப்பா, இந்த சாதிவாரி கணக்கெடுப்பெல்லாம் எடுப்பா, இந்த கண்ட பயலாம் இருக்கிறான்ப்பா, நான் அண்ணன் சீமான்ட்ட யாரும் சொன்னாங்களா? ஆனா அவர் செய்யறாருல்ல. அதே போலதான் என்ன யாராவது கூப்பிட்டு எப்பா நீ ஒரு பத்திரிகை நடத்துப்பா, இந்த பத்திரிகையில வந்து ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் உள்ள ஒரு பத்திரிகை நடத்துப்பா, சாதாரண ஒரு யூடியூப்னா வந்து எடுத்து போயிடுவோம் பண்ணி என்கிட்ட யாரும் சொன்னாங்களா? இல்லை. அப்ப என்னன்னா இந்த விடுதலைங்கிறது நம் இனத்தின் விடுதலைங்கிறது, இந்த மண்ணின் விடுதலைங்கிறது, நம் மக்களின் விடுதலைங்கிறது என்னோட விடுதலை, உன்னோட விடுதலை, நம்மளோட விடுதலை. இதை நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் நம்ம வந்து செய்யணும். இந்த இடத்துல பணமா உள்ளவங்களாம் ஒண்ணு சேர்ந்துட்டான் அப்படின்னா இனமா அதோட அதிகமா இருக்கிறோம். நம்ம எல்லாரும் சேரணும். சேர்ந்து நின்னா 2026ல அண்ணன் சீமான் அவர்கள் இன்னைக்கு கேட்டுட்டு இருக்கிறாருல சில கோரிக்கைகள்லாம் அதெல்லாம் நிறைவேற்ற இடத்துக்கு வந்துருவாரு. இதை புரிஞ்சுக்கிட்டு தம்பிகள் வந்து எப்போதும் போல இப்போதும் சொல்றேன், பதறாம இருங்க, எதுக்கும் செதறாம இருங்க. ஏதாவது உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்து அண்ணன் சீமான் மேலேயோ இல்லை அவங்க நடவடிக்கை மேலேயோ ஏதாவது நம்ம கட்சி மேலேயோ தோணுச்சுன்னா கூட எதா இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஏதாவது ரொம்ப வந்து ஏதாவது உங்களுக்கு ஒன்று தோணுச்சுன்னா என்னை கூப்பிட்டு வந்து பேசுங்க, இல்லை வந்து ஒரு குரல் பதிவு போடுங்க. நான் உங்களுக்கே வந்து அதுக்கப்புறம் நானே அழைக்கிறேன், பேசுறேன். பதறாதீங்க, செதறாதீங்க. உறுதியா நம்ம மண்ணை நம்ம ஆள்வோம். அதுக்கு அண்ணனை வந்து நம்ம வந்து ஒரு முதலமைச்சர் ஆக்குவோம். உறுதியா வந்து நம்ம வந்து ஜெயிப்போங்கிறது நம்பிக்கையோடு நில்லுங்க. இந்த இடத்துல வந்து நமக்கு வந்து பணத்தோட நம்மளோட இன ஒற்றுமைங்கிறது ரொம்ப முக்கியம். உறுதியா நம்ம வெல்வோம். நன்றி, வணக்கம்.